இன்னைக்கு ஆக்டோபஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் நிறைய கைகள் கொண்ட ஆக்டோபஸ். ஆக்டோபஸ்க்கு 8 நீளமான நெகிழ்வான கைகள் இருக்கு. ஆக்டோபஸ்க்கு எலும்பே கிடையாது. அதனால எந்த சின்ன இடமா இருந்தாலும் அதுக்குள்ள தன்னை நுழைச்சிக்குது. ஆக்டோபஸோட ஆயுள் சிறியது, சில வருஷங்கள் மட்டுமே அது உயிரோட வாழுது. இன்னைக்கு ஆக்டோபஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் நிறைய கைகள் கொண்ட ஆக்டோபஸ். ஆக்டோபஸ்க்கு 8 நீளமான நெகிழ்வான கைகள் இருக்கு. ஆக்டோபஸ்க்கு எலும்பே கிடையாது. அதனால எந்த சின்ன இடமா இருந்தாலும் அதுக்குள்ள தன்னை நுழைச்சிக்குது. ஆக்டோபஸோட ஆயுள் சிறியது, சில வருஷங்கள் மட்டுமே அது உயிரோட வாழுது.
Subscribe for more animal facts with Little Cloud.